Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம போச்சம்பள்ளியில் இக்கட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம Naachiyars வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய நடு சென்டரில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ 1200 ரூபாய் ரேஞ்சஸில் போச்சம்பள்ளியில் இக்கட் சாரீ நம்ம பார்க்க போகிறோம்.
1200.
காட்டன் சாரீஸ். ஸோ காட்டன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். டார்க்கர் ஷேடில் இருக்கக்கூடிய இக்கட் வெரைட்டிஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ரேண்டமாக அப்படியே ஒவ்வொன்றா காட்டுங்கக்கா. இது வந்து உங்களுக்கு இந்த பார்டர் கலர் வந்து மாறுது பாருங்கள். பார்டர் வந்து இந்த மாதிரி சாலிட் பார்டர் கொடுத்துருக்காங்க. காட்டுங்கக்கா.
இது மேலே உள்ளது முந்திக்கு தான் வரும்.
இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் டார்க்கர் ஷேடில் இருக்குது. ஓகே ஓகேக்கா, சூப்பராக இருக்குது.
ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் ஒரே மாதிரி தான்.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கோல்டன் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணிக்கலாம்.
சொன்னல, ஒரே மாதிரி தான்.
ஓகேக்கா, ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்குது. காட்டுங்கக்கா. பெரிய உங்களுக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. டிசைன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாமே க்ரீன் வந்துடுது. ஓகே, அதான் கட்டணும் அப்படின்னா நல்லா ஒரு நீட்டான லுக் இருக்கும், ஒரு ப்ரொஃபஷனல் லுக் இருக்கும். காட்டன் லவர்ஸ், காட்டன் விரும்பி கட்டுறவங்க இந்த மாதிரி சாரீ நீங்கள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் கொல்கத்தா காட்டன் செக்ஷனில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ கொல்கத்தா காட்டன் கீழே வரும். அடுத்த சாரீ பார்க்கலாம்.
நான் எப்படி பேசுவேன்? நான் 3.
சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் இது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக டிசைன் இது. முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் முந்தானை. ஓகேக்கா. ஸோ நீங்கள் இந்த காம்பினேஷன்லாம் ஆஃப் கலர்ஸ்லேயே வந்து நீங்கள் ப்ளவுஸ் கூட நீங்கள் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ப்ளவுஸ் செக்ஷன் வந்து அங்கே இருக்கும். நம்ம போய் நம்ம வந்து ப்ளவுஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா.
Blouse running blouse.
Blouse running blouse. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் என் ஃபேவரட். மயில் கழுத்து கலர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
என்னம்மா?
இந்த மாதிரியா?
அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு ரன்னிங்கில் தான் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருக்காங்க.
முடிஞ்சுச்சு, நிறைய வந்தது பீஸ்.
அடுத்த ஷேட் பார்க்கலாம். ஸோ 1240 ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இது வந்து முந்தான, இது வந்து சாரீ உள்ள எல்லாமே க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரியில் ஒரு சில வெரைட்டிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸோட நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.